Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் பச்சரிசியை வச்சு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சாஃப்டாகவும் அதே சமயத்தில் விரிசலே இல்லாத kolukkattai வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு kolukkattai பண்ணுறதுக்கு ரேஷன் பச்சரிசியை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு ரெண்டு டு மூணு தடவை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து நல்லா காய வச்சுக்கிடணும். வெயில்லனாலும் சரி நிழல்லனாலும் சரி காய வச்சுக்கோங்க. காய வச்சு மிஷினில் வந்து கொடுத்து நல்லா வந்து நம்ம திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த திரிச்ச பச்சரிசி மாவை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து kolukkattai வந்து பண்ண போகிறோம். வாங்க எப்படி வந்து kolukkattai பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுருங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கடுத்து ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம திரித்து வச்ச ரேஷன் பச்சரிசி மாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லைட்டாக சூடாகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து லைட்டாக சூடானதுக்கடுத்து நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வந்து வச்சுருங்க. அதில் வந்து நம்ம அரை கப் அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ண வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. வெல்லத்தை வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு நம்ம அரை கப் அளவுக்கே வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெல்லம் பாகுலாம் தேவையில்லை. வெல்லம் வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா கரையணும். அதுக்காகத்தான் நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கடுத்து நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம்னா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து வறுத்த பச்சரிசி மாவில் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க. கூடவே வந்து இதில் வந்து எள் வந்து சேர்க்கலாம். எள் வந்து சேர்த்தா நம்ம நார்மலான kolukkattai மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்து வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஸ்பூனாலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் வந்து சூடு வந்து லைட்டாக ஆறுனதுக்கு அடுத்து நம்ம கைகளால் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு மாவு வந்து kolukkattai பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து kolukkattai வந்து அவிக்கிறதுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கைகளாலே வந்து நல்லா வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு பிடிச்சு நம்ம கை விரல்கள் வந்து அந்த மாவில் வந்து பதியுத மாதிரி வந்து நீங்கள் வந்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டியாச்சுன்னா நமக்கு வந்து kolukkattai சேஃப் வந்து வந்துடும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுகளையும் வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து ஆவியில் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக ரொம்ப சாஃப்டான விரிசலே இல்லாத kolukkattai வந்து ரெடி ஆயிரும்.
அதேமாரி இந்த kolukkattai பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் வரைக்குமே வச்சு வந்து சாப்பிடலாம். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது இந்த kolukkattai வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அது எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.